என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, புதிய யோகத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். உன் சாயப்பா சொல்வதை கேள் என் செல்லமே. என் செல்லமே, உனக்கு யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை ஒருபோதும் மறவாதே. பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதும் மிகச் சிறந்ததல்லவா? கலங்காதே என் செல்லமே. நடந்ததையே நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் என் பாதங்களில் நமஸ்கரித்துவிட்டு உன் கடமைகளில் கவனம் செலுத்து. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக விடிந்திருக்கிறது. ஆம், புதிய யோகத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறாய் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் நீ பூரிப்படைவாய். உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் நடத்துவேன். எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த சாயப்பாவை மனதார நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றிலும் உள்ள விளைவுகள் சற்று குறையத் தொடங்கும். உன் தீய பண்புகள் மறைந்து நல்ல பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு எனும் தூய ஞானம் துளிரும் என் செல்லமே. பிறகு ஏன் இவ்வளவு சோதனையில் உள்ளாய் என்றுதானே கேட்கிறாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? என் செல்லமே, அனைத்தும் நன்மைக்குத்தான் நடக்கிறது. இதோ உனக்கான புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. இந்த நல்லதொரு விடியல் உன் வாழ்வு சூரியனாக ஒளிரட்டும். துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாதே, இன்பங்களைக் கொண்டு பெருமிதம் அடையாதே. என் செல்லமே, நீ எதை நோக்கி பயணிக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானதுதான். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். உன் துன்பம் தீரும் என்பது சர்வ நிச்சயம். ஆகவே யாருடைய புகழ்ச்சிக்கும் மயங்காதே. உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துணி உள்ளவனாக இருந்தால் அச்சம் வரவே வராது. உன் தூணாக உன் சாயப்பா நான் இருப்பேன். சில நேரங்களில் சாயப்பா நான் பள்ளத்தில் இருக்கிறேனே என்று நீ பதறிக்கொண்டிருக்கிறாய். பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர் கோபம் போ கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியாது.
குணமே என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போனாலும் கண்ணீரில் கரையாது. ஆகவே மண்ணிலும் மறையாது என் செல்லமே. ஒருபோதும் பாவம் செய்யாதே. உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. யோகத்தில் நல்ல அதிர்ஷ்டமான நேரத்தில் இருக்கிறாய் என் செல்லமே. மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய். நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக வரும். ஆனால் மாறும் என்பதை நிச்சயமாக அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. நீ கேட்பது போல் கிடைக்கும். கிடைத்ததை நான் நிலைக்கச் செய்வேன். என் செல்லமே, சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்து விடு. இல்லை என்றால் உள்ளே இருப்பது தெரியாமலேயே வாழ்வு முடிந்துவிடும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அதீதமான பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். ஆகவே வெளிப்படையாகவும் இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பி விடாதே, ஏமாற்றப்பட பலர் காத்திருக்கிறார்கள் உன்னை சுற்றியே. ஆகவே லட்சியமே முக்கியம். இலக்கு இல்லாமல் எதில் எதிலும் பயணிக்காதே. உன் பயணம் வெறும் பாத யாத்திரை மட்டுமாக இருந்துவிட வேண்டாம். உன் லட்சிய கனியை தொட்டுவிடு என் செல்லமே, கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை? யாருக்குத்தான் கவலைகள் இல்லை, துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலையில் நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளிப்போகும் சூழ்நிலைக்கு இப்பொழுது தள்ளப்படுகிறாய். எனக்கு ஆராதனை செய்யக்கூட பணமில்லையே என்று வருந்தாதே. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் ஆகிய கெட்ட குணங்களையே உன்னிடம் தட்சிணையாக கேட்கிறேன். பணத்தை இல்லை என் செல்லமே. இந்த குணங்களை தட்சணையாக யார் எனக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதில்லை. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய், சாயி சாயி என்று. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்களே என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணு. அப்படி இருந்தால் மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம் அல்லவா? ஆகவே உன்னை முதலில் முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனை அடையாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது, நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும் என் செல்லமே. தீயவர்கள் தற்பா தற்போது நன்றாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அவர்களின் கர்மகாலம் மிகவும் மோசமானதாக இருக்கும்.
இந்த நல்லதொரு காலை பொழுதில் இதோ உனக்காக உன்னிடத்தில் உன் சாயப்பா பேசிக் கொண்டிருக்கிறேன். புதிய யோகத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய். நான் சொல்வதையெல்லாம் கேள், நிச்சயமாக உன் மனம் தெளிவடையும். உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதே போன்ற விஷயம் எந்த நேரத்தில் நடக்குமோ அல்லது நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவிற்கு நிற்கும் உன் மனதின் நோ நோ நோட்டத்தினை பார்க்கும்போது என்னுள் என் பிள்ளையே இப்படி பரிதவிக்க விட்டுட்டேனே என்ற மனம் வருந்தி கொண்டிருக்கிறேன். உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும். உனக்கென்று ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் செல்ல பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகிறது. குதர்க்கமான எண்ணங்கள் உனக்குள் எழும்போது அதை நான் கவனிக்கிறேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. ஆகவே உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் தான் என் செல்லமே. ஆகவே நல்லதொரு யோகத்தில் இந்த நல்ல காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நல்லதொரு பாதையை பயணிக்கிறாய். அந்த பாதை உனக்கு பூக்கள் தூவி பஞ்சுமத்தையாக நான் உன்னை வரவேற்கிறேன். கல்லும் முள்ளும் எல்லாவற்றையும் விலக்கி நல்லதொரு பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.